மிருகசீரிட நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்வு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் ரெண்டு பாதத்தை சார்ந்தவர்களுக்கு சற்று அதிக ஏற்றத்தை தரக்கூடியது மாதிரியான தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் அனைத்து அமைப்புகளிலும் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல் கையில நாலு காசு வருமானத்தையும் கொடுக்கும். ஆனால் மூன்றாம் மற்றும் நான்காம் பாத மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு என்ன வருமானத்தை கொடுத்தாலும் அதுக்கு நிகரான செலவை கொடுத்துரும். தேவையில்லாம மனக்குழப்பத்தினால இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு இந்த மூன்று நான்காம் பாத நண்பர்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி இழந்துருவீங்க. அதை மட்டும் அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஆனா ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதக்காரர்களுக்கு தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் மூன்றிலுமே இந்த கிரக பெயர்வுகள் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் யாரேனும் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சிங்க, புத்திர பாக்கியம் உண்டு. அதற்கு முன்பு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது சிறப்பை தரும்.